ஏய் ஜானு, ஏய் ஜானு, அப்படி என்ன தேடி யோசனை பண்ணிட்டு இருக்க?
என்னடி கூப்பிட்ட?
என்னடி ஜானு, எங்களெல்லாம் வர சொல்லிட்டு நாங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு என்னமோ யோசிச்சுட்டு இருக்க. பயங்கரமான பிளான் வச்சிருக்க போலயே.
ஆமா சாலு, நான் இந்த நியூ இயரை ஃபன் பண்றதுக்கு ஒரு சிறப்பான ஐடியா யோசனை பண்ணிட்டேன். அதை எக்ஸிக்யூட் பண்ண எனக்கு உடனே ஒரு பாய்ஸ் தேவைப்படுது. உன்னால ரெடி பண்ணி தர முடியுமா?
என்னடி ஜானு, வருஷம் வருஷம் எப்பயாவது ஃபன் பண்ணுவேன், ஆனா இந்த வட்டம் நீ பாய்ஸை கேக்குற, ஏதாவது பலாத்கார சீன் இருக்கோ? பலாத்கார சீன்னா நான் தான் போட்டோ எடுப்பேன், நான் அதெல்லாம் அழகா எடுப்பேன்.
அலையாத இனியா, சீன் இருக்கு, ஆனா அது பலாத்கார சீன் இல்ல, வேற ஒரு ஸ்பெஷல் சீன். அதை நான் சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கிடுங்க. ஏண்டி நீ எது பண்ணுனாலுமே பக்கத்துல உள்ளவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த அளவுக்கு எதையாச்சும் பண்ணி தொலைச்சிடாதடி, நாங்களும் மாட்டிக்கிடுவோம். அதெல்லாம் பாத்துக்கலாம்டி, இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம எந்த வயசுல என்ஜாய் பண்ண போறோம்? சரி, நான் சொல்ற ஐடியாவை எல்லாரும் கவனமா கேளுங்க.
ஏய் ஜானு, இந்த இந்த இது மட்டும் வேணாண்டி, நீ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறா, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் உனக்கு சேதாரம் நிறைய ஆயிடும், பாத்துக்கோ.
ஏய் ஜானு, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இந்த ஜானுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. ஏய், எனக்கு ஒரு பாய்ஸ் ரெடி பண்ண முடியும் சீக்கிரம்.
ஏ ஏ ஜானு சொல்ற ஐடியா ரொம்ப நல்லா இருக்குடி, நானும் இதெல்லாம் லைவா பார்த்ததே இல்லை. ஜானு, நீ உன் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணு, நான் உனக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்துறேன். ஏய் பாய்ஸை நீங்க ரெடி பண்ணுங்கடி.
சீ, இவ அலையதான் செய்யறா. உனக்கு இத மாதிரி லைவா பார்க்கணும்னா நீ ஒரு ஃபைவ் ஃப்ரெண்ட ரெடி பண்ணு, நீயே லைவா பண்ணி பாரேன்.
ஐயோ, எனக்கும் ஆசை தாண்டி, ஆனா எனக்குன்னு எவனும் சிக்க மாட்றானே. ஏய் ஜானு, அண்ணா பேரு ஒரு பையன் வரான், அவன் உனக்கு ஓகேவா?
சீ, இவெல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாண்டி, இவன் வேண்டாம். ஏண்டி பண்ண போறது கேவலமான வேலை, அதுக்கு எவன் இருந்தா என்ன, இவன் மூஞ்சிக்கு என்ன குறை? ஏய், இந்த ஜானு என்னடி நினைச்சா? நான் எது பண்ணனாலும் அதுக்கு ஒரு அழகான முகம் தேவை, அதுக்கு இவன் சரி பண்ண மாட்டான். விடுங்க விடுங்க.
ஓய் அங்கிள், கடலுக்குள்ள போகாதீங்க, ரொம்ப காத்தடிக்குது, அப்புறம் உங்களை அலை இழுத்துட்டு போயிடும்.
சி, மூஞ்சுகளை பாரு, நம்மளை கலாய்க்கிறதுக்குனே கடலுக்கு வருவாங்க போல. சரிங்க ஆண்டி, நான் பார்த்து போய்க்கிறேன், நீங்க கொஞ்சம் மூடிட்டு இருங்க.
ஏண்டி கம்முன்னு இருக்க மாட்டியாடி? அவன் செவனேன்னு தானடி போனான், அவன்கிட்ட ஏண்டி வம்பு இழுக்கிற? இல்லடி, நான் அவனை கலாய்க்கலான்னு பார்த்தா அவன் என்ன கலாய்ச்சி விட்டுட்டு போறான். ஏ ஜானு, இன்னொருத்த வரான், அவனாச்சும் உனக்கு செட் ஆகுமான்னு பாருடி. ஏய், அவர் என் மாமா மாதிரி இருக்காடி, அவர்கிட்ட போய் இந்த சீனை பண்ண சொல்றா? வந்தேன்னு வச்சுக்க கொமுட்டுலயே குத்தி போடுவேன்.
அப்போ நீ நினைக்கிற மாதிரி பையன் கிடைக்கணும்னா நீ அடுத்த நியூ இயர்க்கு இப்படியே இதே பீச்சில் தான் உட்காந்துருக்கணும், அப்பதான் கிடைப்பான்.
அதெல்லாம் கிடைப்பாண்டி எந்த கேனையாச்சும். சரி வாங்கடி, அப்படியே வலைய போட்டு எவனாச்சும் கிடைக்கானான்னு தேடுவோம்.
எனக்கெல்லாம் இந்த பீச்சுக்கு வரதுன்னாலே காண்ட் ஆகுதுடா. ஏன் மச்சான், நல்லா தானே இருக்கு. நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குது, நல்ல அலை வருது, நல்ல நியூ இயர்க்கு இங்க உட்கார மனசுக்கு நல்ல இதமா இருக்குடா. உனக்கு ஏன்டா காண்டாவுது? டேய் மச்சான், அங்க பாருடா, இட்டு போனதுங்களா ஜோடி ஜோடியா உட்காந்துருக்க. நம்ம இவ்வளோ அழகா ஹேண்ட்ஸமா இருக்கோம், ஆனா நம்மளுக்கு ஒரு ஜோடி இல்ல. இதை பார்க்கும் போது தாண்டா வயிறு கப கபன்னு எரியுது. எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துருக்கான எரும மாடு ஜிவி பிரகாஷ், எல்லாம் அவனால வருதுடா. அவன் தான் ஒருத்தையும் காதலிக்க மாட்டானா, நம்மளையும் காதலிக்க விட மாட்டான்.
இந்த பார் நிவாஸ், எனக்கு தான் லவ் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா என்னால நீங்க யாரும் லவ் பண்ணாமலாம் இருக்காண்டாடா. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்தா நீங்க லவ் பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கடா.
ஆமா, வருஷம் வருஷம் இப்படிதான் சொல்றான். நமக்குன்னு ஒரு பொண்ணு செட் ஆகி வர்ற மோச்சில ஏதாவது பிரச்சனை பண்ணி அந்த பொண்ணை விரட்டி விட்டுருவான்.
சுண்டல் சுண்டல், சூடான சுவையான சுண்டல்.
சரி, ஃபிகர் கூட தான் கடலை போட முடியல, சுண்டலை வாங்கி நம்ம நாலு பேர் மாதிரி கடலை போடுவோம். சுண்டல் தாத்தா கம் here.
கம்மலாம் இல்லப்பா, சுண்டல் தான் இருக்கு. சுண்டல் வாங்கிக்கிறீங்களா?
நாங்க சுண்டலை தான் அப்படி சொன்னோம். சரி, ஒரு நாலு பார்சல் சுண்டல் தாங்க.
நாலு பார்சல் தானா? என்ன தம்பி, எட்டு பார்சல் வேண்டாமா?
எட்டு எதுக்கு தாத்தா, நாங்க நாலு பேர் தானே இருக்கோம்.
இல்ல தம்பி, நீங்க நாலு பேர் இருக்கீங்களே, உங்க நாலு பேருக்கும் நாலு ஃபிகர் இருக்கும்ல, அந்த எல்லாரையும் சேர்த்து தான் நான் எட்டுன்னு சொன்னேன்.
இந்த கிழவன் பீச்சில் சுத்துறவங்களுக்குலாம் சுண்டல் கொடுத்து சேர்த்து வச்சு கெட்டு குட்டி சவராய் கிடக்கான்.
ஆமா தாத்தா, இவ்ளோ பேசுறீங்களே, உங்களுக்கு ஃபிகர் எதுவும் இருக்கா?
எனக்கு ஆள் இருக்கானா கேக்குற தம்பி?
ஆமா, அதை தான் உங்ககிட்ட கேக்குறான்.
ஏன் ஆளா தம்பி? ஐயோ, ஏன் ஆளா தம்பி? அதோ அங்க மாங்காய் விக்கிறாளே முனியம்மா, அவதான் என் ஆளு.
அட கடவுளே, நாங்க எதுக்கு இந்த பூமிக்கு பாரமா இருக்கணும்? எங்களெல்லாம் சீக்கிரம் எடுத்துக்கிடுங்க. பல்லு போன கிழவனு கூட ஆள் இருக்கு, எங்களுக்கு ஒரு இத்து போன ஆளு கூட கிடைக்கலையே.
டேய், கடலை வாங்குறதா இருந்தா வாங்குங்கடா, அவர் எதுக்குடா கூப்பிட்டு வச்சு கலாச்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ பாவம் இந்த தம்பி ரொம்ப காஞ்சி போய் இருக்காங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு ஃபிகர் கிடைச்சிடும், கவலைப்படாதீங்க.
Thank you thank you so much தாத்தா.
இந்த பீச்ல ஒரு நல்ல பையனை பார்த்து அவன்கிட்ட லவ்வை சொல்லி லவ்வர் ஆக்கிடணும். எந்த பையன்கிட்ட போய் சொல்லலாம்? அதோ அங்க நாலு பசங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அதை யார் நம்ம லவ்வரா சூஸ் பண்ணலாம்? அக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாம் டூம் கொய்யா. அதோ அந்த பிளாக் கலர் டிஷர்ட் அவன் தான் நமக்கு செட் ஆகும். அவன்கிட்ட போய் நம்ம லவ் சொல்லலாம்.
டேய் விக்கி, அங்க போடுறா, அங்க ஒரு பொண்ணு கையில பூவோட நம்மள நோக்கி தானே வருது.
டேய் ஆமாடா, அவன் நம்மளை நோக்கி வரத பார்த்தா நம்மள யாருக்கா தான் ப்ரொபோஸ் பண்ண வருவான்னு நினைக்கிறேன். அதுலயும் எனக்கு தான் ப்ரொபோஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தானே கருப்பா அழகா விஜயகாந்த் மாதிரியே இருக்கேன்.
டேய் மூஞ்செல்லாம் உடச்சிட வேண்டாம், நான் தான் இங்க காஸ்ட்லியான கூலிங் கிளாஸ்லாம் போட்டு பாக்கு ஹீரோ மாதிரி உட்கார்ந்துருக்கேன். அப்ப அவ எனக்கு தான் ப்ரோபோஸ் பண்ணுவா.
டேய் அலையாதீங்கடா, அந்த பொண்ணே காத்துல அப்படியே தள்ளாடிக்கிட்டு வருது. அது இங்க வருமா இல்ல அந்த நேரம் எங்கேயாவது போகுமானே தெரியல. அதுக்குள்ள நீங்க ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? டேய் டேய், நான் தான் சொன்னல அந்த பொண்ணு இங்கதான் வந்துடுதுன்னு. வந்துட்டுடா, எனக்கு தான் அவ ப்ரொபோஸ் பண்ணிடுவாளோ, எனக்கு ஒரு மாதிரி நர்வஸா இருக்குடா.
டேய் டேய் போடா போடா, அவ எனக்கு தான் ப்ரொபோஸ் பண்ணுவா, எனக்கு தான் ரொம்ப நர்வஸா இருக்கு, நான் தான் ரொம்ப அழகு.
எக்ஸ்கியூஸ் மீ பிளாக் ஷர்ட், நீங்கள் தான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. அதனால என்னோட லவ்வை நான் ப்ரப்போஸ் பண்ண வந்திருக்கேன். நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
டிங் கொய்யால காதல் சொல்ல வந்த ஆளையும் மூஞ்சையும் மண்டையும் கொண்டையும் வரேன்.
ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்கன்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ண வந்தா இப்படி பேசுறீங்களே.
ஏமா உனக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு வேற ஆளே இல்லையா? ஏன் எங்களெல்லாம் பார்த்தா ஆன்சர் மாதிரி இல்லையா?
போடா, ஆளையும் மூஞ்சியும் பாரு, இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு உன்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணணுமா?
ஏண்டி என்னதான் பிடிக்கலன்னு சொல்றியே, அப்புறம் எதுக்கு என்ன பத்தி இழுக்கிற? ஒருவேளை என் மேல உனக்கு திரும்பி லவ் வந்துட்டோ?
அந்த லவ் கர்மெல்லாம் உன் மூஞ்ச பார்த்தா வராது. இப்ப முழுடா ஓப்பனா இருக்கு. தூ எருமை.
தூ, ஒரு மொக்க பீஸ்லாம் உன்னை கலாய்ச்சிட்டு போகுது. உனக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி வேற. கண்ணாடி கழட்டுடா.
ஜிப்பு திறந்தா இருக்கு. ஏய் மச்சான், ஜிப்பு மூடிதாண்டா இருக்கு. அந்த எலும்பு மூதேவி தான் என்ன கலாச்சிட்டு போயிருக்கு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏ ஜானு, பீச்சை ஃபுல்லா சுத்தியாச்சு. அந்த விஷயத்துக்கு எவனுமே செட் ஆகலன்னு சொல்லிட்டேன். அதோ ஒரு நாலு பசங்க உட்காந்துருக்காங்க பாரு, அதுல எவனாவது ஒருத்தன் செட் ஆவானான்னு பாரு.
வாவ், நான் எதிர்பார்த்த ஆடு சிக்கிட்டே. அந்த வேலைக்கு இவன் லாக்கி போடுவாண்டி. சிக்கிட்டா சிக்கிட்டா.
Mixed by D J Shivan Mani.
ஏய், அதுல நாலு பேர் இருக்கான்லடி, அதுல பிளாக் கலர்ல ஒருத்தன் இருக்கானே அவனா?
சீ அவன் இல்லடி.
அப்பாடி, அப்பா அவனை நம்மால் ஆக்கிற வேண்டியதான்.
ஏய் ஏய், அந்த பிளாக் கலர் ஷர்ட்டுக்குள்ள டிஷர்ட் போட்டிருக்கானே அவனா? சீ, ஏய் லூசுகளா, அவனும் இல்லடி. அப்பாடி, அவன் ஆள அழகா இருக்கான், அவனை நம்மால் ஆக்கிட வேண்டியதுதான்.
அப்போ ஜீன்ஸ் ஷர்ட்டுக்குள்ள ஒயிட் டிஷர்ட் போட்டிருக்கானே அவனாடி?
என்ன ஷாலு இழுக்கிற? அவனை நீ இவ்வளவு நேரம் சைட் அடிச்சியோ?
இல்ல இல்ல இல்ல, நான் ஏன் அவனுக்கெல்லாம் சைட் அடிக்க போறேன்? ஆளையும் மூஞ்சியும் பாரு.
அப்போ ஜானு புரிஞ்சு போச்சு, அந்த ஆண்ட கண்ணு மாதிரி இருக்கானே அவனை நீ சூஸ் பண்ணிருக்கா வெட்ட போற ஆடா, அப்படிதானே? எஸ் எஸ், அவனே தான் வெட்ட போற ஆடு.
ஏண்டி அவன் கண்ணும் உன் கண்ணும் ஒரே மாதிரி ஆந்த மாதிரி இருக்கிறனால நீ அவனை சூஸ் பண்ணியோ?
ஆமாடி, அவனும் நானும் ஒரே ஹைட். நான் பண்ண போற காரியத்துக்கு அவன் தான் கரெக்டா இருப்பான்.
நீ பண்ண போற காரியத்தை பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்டி. சீக்கிரம் பண்ணுடி பண்ணுடி, நான் அதை போட்டோ ஷூட் பண்ணிக்கிறேன்.
சீ, அலையாதடி. நான் பண்ண போற விஷயத்துல நீ தான் ரொம்ப ஆர்வமா இருக்க. சரி, நான் போய் பண்ண போறேன், நீ ஷூட் பண்ணிக்கிட்டே இரு, என்ன? ஓகே?
ஏய், அப்போ நாங்களாம் என்னடி பண்றது?
நீங்களாம் அங்கேயே நில்லுங்கடி, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க. அங்க ஏதாச்சும் எனக்கு விபரீதமா நடக்கிற மாதிரி இருந்தா நீங்க எல்லாரும் ஓடி வந்துருங்க. என்னடி, விட்டுறாதீங்க என்ன அப்படியே.
ஆமா, இவ அப்படியே இமயமலையில போய் பெட்டி கொடையை நட்டு வைக்க போறா. நாங்க அப்படியே வேடிக்கை பாக்குறதுக்கு. பண்ண போறது பிராடு பித்தலாட்டம். இவளுக்கு வேற நம்ம துணையா நிக்கணுமா?
மக்களே, அக்கா வெற்றிகரமா போய் வேலையை முடிச்சிட்டாரே. அக்களை வாழ்த்தி அனுப்புங்க. இந்த வருஷம் நான் பண்ண போறது அவன் எந்த வருஷமும் மறக்க கூடாது. அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரேன். ஜானு, இது உன்னோட மான பிரச்சனை, பார்த்து பத்திரமா பண்ணு. ஓகே தர்சினி.
மொத்தம்
தூரம் காத்து என் மேல நிக்காத பாட்டு காதோட.
என்ன எங்கடி அடிச்ச ஏடி?
விக்கிறனே, உன்னை கண்டு விக்கிறனே, சேட்டையில சிக்கிறேன். கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே சலவல அடியே கங்கம்மா வெறுப்புல சிரிக்கிற ஹனியே.
வாவ், அழகு அழுதுடா. இந்த வடகோழி மட்டும் எனக்கு கிடைச்சிச்சுன்னா அப்படியே நான் கூட போட்டு அமைக்கிருவேன்டா. சாச்சா, நம்ம ஆசைப்பட்டாலே நடக்காது மச்சான். இது வேற ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி இருக்கு. இது எங்க
கரெக்டா இந்த ஆந்த கண்ணு முன்னுக்கு வந்துட்டோம். சரி, நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
டேய், என்னடா ஆச்சு இவளுக்கு? நல்லா தானே வந்தா, இப்படி திடீர்னு மயங்கி விழுந்து கிடக்கா? டேய் ஜீவி, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பாருடா.
ஏன்டா, நீயும் டாக்டர் தானே, நீ பாரா.
நான் சாதாரணமான உங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவேன். ஆனா மூச்சு பேச்சு இல்லாதவங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க நாங்க இன்னும் கத்துக்கலேடா.
சரண், அன்னைக்கு மயங்கி விழுந்தவங்களுக்கு எப்படி உதவி செய்யணும்னு நீ கத்து தந்தாங்களாடா, நீ ஏன் கத்துக்கல?
டேய், நான் அன்னைக்கு வேற ஒரு வேலையா இருந்தேன்டா, அதனால நான் அந்த கிளாஸை கவனிக்கலடா.
ஏய் ஜீவி, அந்த பொண்ணு மூச்சு பேச்சு இல்லாம இருக்காடா, என்ன நீ பாருடா, பேசிக்கிட்டு இருக்க நேரமா.
டேய் சரண், இந்த பொண்ணை பார்த்தா வயசு கம்மியா இருக்கு. எல்லாருமே நம்மள தாண்டா பாக்குறாங்க. எனக்கு பப்ளிக்ல வச்சு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஒரு மாதிரி இருக்குடா. நம்ம வேணா பேசாம ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவோமா?
என்ன இவன் இவ்வளவு நல்லவனா இருக்கான்? நம்மள மாதிரி பொண்ணு கீழே விழுந்தாலே பசங்க பாஞ்சுக்கிட்டு வருவானுங்க. ஆனா இவன் என்னன்னா ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணணும்னு சொல்றான். இவன் போற பக்கம் பார்த்தா நம்மள ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிடுவானோ?
டேய் ஜீவி, நம்ம டாக்டர்டா, மிச்சவங்க பாக்குறாங்க சொல்லிட்டு நம்ம யோசிக்க கூடாது. நீ உடனே சிபிஆர் ட்ரீட்மெண்ட் ஆரம்பி. சரிடா.
ஏய் யாரும் கண்ணை சுமிட்டுறாதீங்கடி, அங்க ஒரு சூப்பர் சீனு நடக்க போகுது. நானும் மிஸ் பண்ணாம போட்டோ எடுக்கேன், நீங்களும் நல்லா ஜூம் பண்ணி பாருங்கடி. ஜானு மாதிரி யாராலையுமே நடிக்க முடியாது. ஏய் நல்லா சிரிடி. அவன் மட்டும் ஆக்டிங் பண்றது அவனுக்கு தெரியாம அவன் லிப் டூ கிஸ் அடிச்சிட்டான், ஜானு செத்தா.
அவ லிப்கீஸ் அடிச்சா அடிச்சுட்டு போட்டோம், ஜானுலாம் அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்க மாட்டா.
வாஸ், ஜீவிக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மச்சம் இருக்குடா. அன்னைக்கு மட்டும் இந்த கிளாஸை நான் ஒழுங்கா அட்டன் பண்ணியிருந்தா இன்னைக்கு நான் அந்த பொண்ணு வாயோட வாய் வச்சு ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருப்பேன்டா. ச்சே, மிஸ் ஆகி போச்சுடா.
தூ, ஒரு பொண்ணு முடியாம இருக்கா, அவனே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கா, நீ இந்த நேரத்துல இப்படி பேசிட்டு இருக்க?
ஐயோ, கிட்ட வந்துகிட்டு இருக்கானே, ஒருவேளை லிப் கிஸ் அடிச்சிருவானோ? ஏ கிறுக்கிங்களா, எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்கடி, எனக்கு காப்பாத்துங்க.
ஏய் கேமரால பாத்தீங்களா, ஜானுக்கு நல்லா பயத்துல வேத்து கொட்டுது. நம்ம கிட்ட போயிடுவோண்டி, இல்லாட்டி அவன் உண்மையாவே அந்த சம்பவம் நடந்துரும். இந்த மாதிரி விளாட்டுல வேண்டான்னு சொன்னா அவ கேக்குறாளா? வருஷ பிறப்பு அதுமா எவனே தெரியல, அவன்கிட்ட போய் முத்தம் வாங்க போறா. நமக்கு என்ன வந்துச்சு?
ஐயோ, கிட்ட வந்துட்டானே, உண்மையாவே இவன் கிஸ் பண்ணிடுவானோ? இதுக்கு மேல சும்மா இருந்தா ஜானு உன் மானம் போயிரும். ஏதாச்சும் பண்ணு. டேய் டேய் டேய், என்ன விடுடா, நான் நல்லா தான் இருக்கேன். சும்மா சும்மா, ஏய் என்ன விடுடா.
என்னம்மா உனக்கு ஒன்னும் ஆகலையா? அப்புறம் ஏன் மயங்கி விழுந்த?
சாரி ப்ரோ, நியூ இயர்க்காக நான் பிராங்க் பண்ணேன். அப்படி
ஏண்டி உனக்கு பிராங்க் பண்ண வேற யாருமே கிடைக்கல, நான் தான் கிடைச்சனா? எல்லாம் பண துமுறுடி, பண துமுறு, பண துமுறு, பண துமுறு.
சாரிங்க, நான் விளையாட்டுக்காக தான் அப்படி பண்ணிட்டேன்.
நீ என் கூட விளையாடுறதுக்கு நீ என் அத்தை பொண்ணா இல்ல மாமன் பொண்ணா? என் படிப்பு என்ன உனக்கு விளையாட்டா போச்சா?
சாரிங்க, நீங்க டாக்டருக்கு தான் படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. சும்மா நியூ இயர் பண்ணுக்காக தான் அப்படி உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
அப்படின்னா வருஷம் வருஷம் நியூ இயர் அப்போ எப்படியாவது கிறுக்காக்குறதே வேலையை வச்சிருக்க. இந்த வருஷம் என்ன கிறுக்காக்க பிளான் போட்டிருக்க. எல்லாம் உங்களுக்கு பணம் திமிரு தாண்டி ஆளையும் மூஞ்சிய பாரு, நல்ல தின்னு கொழுத்து போய் பண்ணி குட்டி மாதிரி அலையுதுங்க.
ப்ரோ ப்ரோ நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்டுட்டேனே, தெரியாம பண்ணிட்டேனே. அப்புறம் எகிரிக்கிட்டே வரீங்க. நானும் பொண்ணா அடக்க உடக்கமா இருக்கலாம்னு பார்த்தா என்ன இருக்க விட மாட்டீங்க போல.
ஏண்டி உன் அடக்க உடக்கத்தை தான் இப்ப கொஞ்சம் முன்னாடி நான் பார்த்தனே. நீ எவ்வளவு மோசமானவளா இருந்தா எவனையே தெரியாது, என்கிட்டயே கிஸ் வாங்குறதுக்காக மயக்கம் வந்த போது நடிச்சவ தானடி நீ. இந்த இடத்துல நானா இருக்க போய் உன்னை ஒன்னும் செய்யல. என் இடத்துல இன்னொருத்தனா இருந்தான்னு வச்சுக்கோ, இந்த நேரத்துக்கு உனக்கு லிப் கிஸ்ஸே அடிச்சிருப்பான்.
ஏன் என்ன இப்படிலாம் பேசுறீங்க? நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
என்னங்க?
ஐயோ, இவ்வளவு அழகான பொண்ணு நம்ம பக்கத்துல நின்னு இருக்கா. இது கூட தெரியாம நம்ம இந்த சண்டையை வேடிக்கை பார்த்துட்டுல இருந்திருக்கோம். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த பொண்ணு கூட அழகா ஜெல்சா பண்ணியிருந்திருக்கலாமே.
இப்போ நீங்க என்ன கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, என்ன கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேன் தாங்க, உங்களை கூப்பிட்டேன் தான். அங்கே நிற்கிறாளே என் ஃப்ரெண்டு, அவள் ரொம்ப நல்லவங்க. உங்கள் ஃப்ரெண்டு அவளை வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் அவரை நிறுத்த சொல்லுங்க.
நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? இதோ சொல்றேன். டேய் ஜீவி, அதான் அந்த பொண்ணு தெரியாம பண்ணிட்டேன் தானே சொல்லுது, விடுடா.
அண்ணா.
இவ்வளோ அழகான பொண்ணுலாம் என்ன பார்த்து அண்ணன்லாம் கூப்பிடக்கூடாது. அப்புறம் என் மென்மையான ஹார்ட்டு சொல்லி சொல்லியா உடைஞ்சிரும். என் பேர் சரண், நீங்க சரண்ணே கூப்பிடலாம்.
ஓகே சரண், நான் உங்களை சரண்ணே கூப்பிடுறேன். உங்கள் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டை மான கெட்ட கேள்விலாம் கேட்குறாங்க, கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்கிறீங்களா?
உனக்காக நான் கண்டிப்பா சொல்றேன். டேய் டேய் ஜீவி ஜீவி விட்றா. இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு? வெறும் பிராங்க் தானே பண்ணிச்சு, இதெல்லாம் வாலிப வயசுடா, விட்றா.
ஓஹோ, புரிஞ்சு போச்சு. பக்கத்துல ஃபிகர் இருந்தோடனே இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்களோ, புரிஞ்சு போச்சு. உங்களை வந்து பாத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இவளை முடிச்சிட்டு வரேன்.
இந்த பாருடி, இதான் நான் உன்னை பாக்குற கடைசி வருஷமா இருக்கணும். இன்னொரு வாட்ட பிராங்க் பண்றேன்னு பேர்ல என் கண்ணுல பட்டுன்னு வச்சுக்கோ,
அந்த இடத்துல உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேன்.
நீ குழி தோண்டி புதைக்கிறதுக்கு என் கையை என்ன புளியங்கா பறிக்க போகுமா?
நீ எதை வேணாலும் பறிச்சுக்க, ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு போ.
என்ன போ சொல்றதுக்கு இது என்ன உங்க அப்பா வீட்டு பிச்சா? நீ வேணா போடா.
பாரு, டான் சொன்னா உன் வாயை உடைச்சிருவேன்.
வாயை உடைச்சா உன் கையை முறிச்சிருவேன்.
நீ பொம்பளை மாதிரியா பேசுறா, கழுத மாதிரி கணக்கிறா.
நீ என்ன ஆம்பளை மாதிரி பேசுறியா? எருமை மாதிரி உருமுறா.
ஏ பண்ணி.
நான் பண்ணி நீ காட்டெருமை.
இந்த பாருடி, நானும் பொம்பளைன்னு சொல்லிட்டு தான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். நீ உன் லிமிட்டை மீறிக்கிட்டு இருக்கா.
ஏய், பொம்பளைனா என்னடா செஞ்சிருவா? நீ கிழிச்சிருவியோ?
இந்த பாரு, இப்படி துணூரா பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த பேசுற வாயிலேயே கிஸ் அடிச்சிருவேண்டி.
ஓ, என் வாயில நீ கிஸ் அடிச்சிருவா. தைரியமான ஆம்பளைன்னா அடிடா அடிடா, முடிஞ்சா என்ன கிஸ் அடிச்சு பாருடா.
என்னடா நடக்கு? அவன் குடுப்பேன்னு சொல்றான், இவ குடு குடுன்னு சொல்றா. கிஸ்ஸுக்கு வேல்யூவே இல்லையா?
டேய் டேய் ஜீவி, நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போதுடா, சண்டே நிறுத்து. இல்லாட்டி வருஷம் ஃபுல்லா நீனும் இவ்வளவு சண்டை போட்டுட்டே தான் இருக்கணும். ஏய், நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போதா, எடுங்கடா அத. டேய், இவனுக்கு என்னடா ஆச்சு? இவ்வளவு நேரம் மூஞ்சி கோவமா வச்சிருந்தா இப்ப ரியாக்ஷனை மாத்திட்டு என்னமோ எடுங்கன்னு கேக்குறா, என்னவாடா இருக்கும்?
I love you love you love you Janu.
I love you so much என் அன்பு காதலா ஜீவி.
டேய் நிவாஸ், இங்க என்னடா நடக்கு? டேய், அதான்டா எனக்குமே புரியல. என்னடா என்னடா பண்ற ஜீவி?
ஆ, லவ் பண்றோம்டா.
அந்த கருமை எனக்கே தெரியுது. இந்த லவ் எத்தனை வருஷமா நடக்குது?
அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷமா நாங்க லவ் பண்றோம்டா.
ஏ ஜானு, எங்ககிட்டயே மறைச்சிட்டால. நான் அப்பவே நினைச்சேன்டி, இந்த நாலு பேத்துல இந்த ஆந்த கண்ணனை மட்டும் நீ சூஸ் பண்ணும் போதே.
சாரி ஷாலு, உன்கிட்ட சொல்லணும் தான் என் தொண்டை வர வார்த்தை வரும். ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஷாக்கா சொல்லலாம்னு எனக்கு ஒரு ஆசை, அதான் இன்னைக்கு சொல்லிட்டேன். உன் ஆசையில தீய போட்டு கொளுத்த எங்களை என்ன பாடுபடுத்திட்டா, இதுல வேற நான் இவியல ரெண்டுத்தையும் சூட் பண்ணணுமா?
டேய், இந்த புனியும் பால் குடிக்குமா நான் நினைச்சிட்டு இருந்தேன்டா இவ்வளவு நாளா. டேய், அவன் குடிச்சிட்டு தானடா இருந்திருக்கான், நம்ம தான் இவ்வளவு நாளா காஞ்சி கிடக்கும். சரி ஜிபி, உனக்கு காதலே பிடிக்காது, ஆனா நீ மட்டும் காதல் வச்சிருக்க. அப்புறம் எங்களே இந்த அஞ்சு வருஷமா காதலிக்க விடாம சன்னியாசி ஆக்கி வச்சிருக்க.
அதான் சரண், நீங்க மட்டும் ஆளுக்கு ஒருத்தர் ஒருத்தரா காதலிச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்க. நான் எங்கேயாச்சும் கூப்பிட்டா வருவீங்களா? ம்ஹும், வரமாட்டீங்க. உங்க ஜோடியோட சுத்த போயிருப்பீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது? தனியாவே இருந்திருக்கணும். அதான்டா என் காதலை மறைச்சி உங்களை என் பின்னாடியே சுத்த வச்சேன்.
எரும மாட்டு பயலே, இங்க வாலிப வயசே வேஸ்டா போச்சுடா.
டேய் நண்பா, உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிட்டேன். இந்த புது வருஷத்துல தான் எங்க காதலை உங்ககிட்ட சொல்லி ஒரு பண் பண்ணலாம்னு நினைச்சேன், பண்ணியாச்சு. அப்புறம் உங்க பக்கத்துல தான் ஒவ்வொரு ஹெல்ப் லைன் இருக்கல்ல, அவங்கள உஷார் பண்ணி நீங்க என்ன இந்த வருஷத்துல இருந்து லவ் பண்ண ஆரம்பிங்கடா. ஃபர்ஸ்ட் ஷாக்கா குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க லவ் பண்ணுங்க. உங்க எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஹாய் டி, உங்களுக்கும் என்னோட happy new year. Hi friends, உங்களுக்கும் இந்த ஜிவி ஜானோட happy new year. Thank you.